Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Buymote, buymote online app shopping, Buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பணம் இப்படி தான் பத்தும் செய்யும், எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். பணம் பாக்கெட்லேயோ பர்ஸ்லேயோ ஏடிஎம்லேயோ ஜிபேவாவோ இருந்ததுன்னா அது சும்மாவே இருக்காது. இதை சாப்பிட்லாமா, அதை சாப்பிட்லாமா, சிக்கன் வாங்கின்னு வரலாமா, மட்டன் வாங்கின்னு வரலாமா, இந்த படத்துக்கு போகலாமா, இந்த இங்கே போய் சுற்றி பார்க்க போகலாமா, காரில் பெட்ரோல் போட்டுக்கின்னு போகலாமா, கேப் வச்சுக்கின்னு போகலாமா அப்படின்னு ஏதோ ஒன்று. அந்த பணம் வந்து நம்மளை விட்டு போகிறதுக்கு தான் யோசிச்சுக்கினே இருக்குமே கண்டி இருக்க யோசிக்கவே யோசிக்காது. இதை தான் பணம் பத்தும் செய்யுன்றாங்க. ஏன்னா 10 வகையான செலவு பண்ணிவிட்டு அது போயிடும். அது பணம் வந்து பறவை மாதிரி பறந்துக்கினே இருக்கும், ஒரே இடத்துல இருக்கவே இருக்காது. அதை தான் நம்ம வந்து பணத்தை பத்திரமா பார்க்கறதுக்கு என்ன வழியோ அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம பணத்தை வந்து ஒரு 10,000 ரூபாய் வந்தாலும் சரி, 1,00,000 ரூபாய் வந்தாலும் சரி, செலவு ஆகினே இருக்கும். எப்படி செலவு பண்ணுறேன்னு நமக்கே தெரியாது. அது வீண் செலவாகவோ நல்ல செலவாகவோ இல்லை உடம்பு சரியில்லாமல் இருக்கும், ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்கும். பணம் கையில் இருந்ததுன்னா அது வந்து அடுத்தவங்க கைக்கு போயின்னு தான் இருக்கும், நம்ம கையில் நிற்காது. அது நம்ம கையில் வச்சுக்கிறதுக்கு, தக்க வச்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மனசை கட்டுப்படுத்தணும். பணம் இருந்தாலும் இல்லைனாலும் அது வந்து மதிக்கணும் பணத்தை. பணம் என்கிட்டே தான் இருக்கணும் நீ அப்படின்னு நம்ம நினைக்கணும். இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு பண்ணாமல் இருந்தால் பணம் நம்ம கையில் இருக்கும். நீ வாங்கணும்னு நினச்சாவே அது உன்னை விட்டு போயிடும். அதனால் பணத்தை சிலருக்கு பணம் உதவி தேவைப்படும். ஏதோ பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு சிலரை போய் பண உதவி கேட்பாங்க. அவங்களாண்ட பணம் இருக்கும், ஆனால் உதவி பண்ணுற மனசு இருக்காது. அதனால் பண உதவி வேணும்னா பணம் உதவி பண்ணுறவங்களா பார்த்து தான் கேட்கணும். நீங்கள் எல்லாரும் பணம் வச்சுக்கிறவங்களெல்லாம் போய் கேட்கக்கூடாது. அப்புறம் 1,00,000 ரூபாய் கையில் இருக்குது, நம்ம ஒரு 10 பேருக்கு ஆளுக்கு 10,000 10,000 கொடுத்தோம்னா ஒரு நாளைக்கு மாதம் ஒரு டெய்லி கலெக்ஷனு இல்லை மாதம் வட்டி வரும் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த பணம் 50% தான் வரும். 50% வரவே வராது. வட்டியும் வராது, அசலும் வராது. ஆமாம், எப்படியோ வந்துட்டாலும் அது அந்த வட்டி வாங்கின காசெல்லாம் ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், வீண் விரயம், இப்படி தான் ஆகும். முடிஞ்சால் உதவி பண்ணணும். எப்போங்க திருப்பி தருவீங்க அப்படின்னு கேட்டுட்டு உதவி பண்ணலாம், வட்டி இல்லாமல். இல்லையா அமைதியாக பணத்தை வச்சுக்கின்னு பாதுகாக்கிற வழி என்ன அப்படின்னு பார்த்துக்கின்னு இருக்கலாம். அதே மாதிரி பணம் அதிகமாக இருந்ததுன்னா ஒன்று போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், இல்லை பேங்க்கில் போடலாம். குறைஞ்ச வட்டி வந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட அசல் எப்போவும் கையில் இருக்கும். அதை விட்டுட்டு வேறு எதனா பண்ணி அவனை ஏமாற்றினவனை போய் கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம கோர்ட்டுக்கு அதுக்கு இதுக்குன்னு அலைஞ்சி நம்ம உடம்பும் பாழாகி பணமும் போகிறது தான் வேஸ்ட்டு. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.